வணக்கம். நீங்கள் இப்போது கடைசி ஆண்டு மாணவர்கள், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ். வேலைவாய்ப்பு, குடும்ப அழுத்தம், நண்பர்களின் போட்டி, கல்வி சுமைகள், அதாவது அகடமிக் ப்ரெஷர் எல்லாம் ஒரே நேரத்தில் உங்கள் மனதை அழுத்துகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சில உண்மையான கதைகள், உதாரணங்கள் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளை பற்றி பேசப்போகிறோம். உங்கள் மனம் அமைதியாகவும் உற்சாகமாகவும் இருக்க உதவும் இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு உற்சாகம் தரும் என்று நம்புகிறேன். முதலாவதாக உண்மையான ஒரு உதாரணம், ரம்யாவின் கதை. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரியை பார்க்கலாம். ரம்யா ஒரு engineering student, final year. Placement interviews தொடங்கிய போது அவளுக்கு மிகுந்த பதட்டம். அவளது நண்பர்கள் எல்லாம் வேலைவாய்ப்புகளை பற்றி பேசும்போது அவள் தன் திறமையை குறைத்து எண்ணிக்கொண்டாள். குடும்பத்தில் சில நெருக்கடிகளும் இருந்தன. அவள் மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. ஆனால் ரம்யா ஒரு நாள் மன அழுத்தத்தை சமாளிப்பதற்கான ஒரு வழியை கண்டுபிடித்தாள். தினமும் 10 நிமிடங்கள் தியானம் செய்தாள், சிறிய நடைப்பயிற்சி மேற்கொண்டாள் மற்றும் தன் உணர்வுகளை ஒரு நண்பருடன் பகிர்ந்தாள். அவளது மனநிலை மெதுவாக இம்ப்ரூவ் ஆனது. வேலைவாய்ப்பில் தோல்வி வந்தாலும் அவள் முயற்சியை நிறுத்தவில்லை. இன்று ரம்யா ஒரு சிறந்த கம்பெனியில் பிளேஸ் ஆகி பணியாற்றுகிறாள். இரண்டாவது, மன அழுத்தம் எதனால் ஏற்படுகிறது? போட்டி மற்றும் ஒப்பீடு, காம்படிஷன் அண்ட் கம்பேரிசன். நண்பர்கள், சக மாணவர்கள் முன்னேறுவதை பார்த்து தன்னை ஒப்பிடுதல். ஆனால் பாருங்கள், நம்ம ஒரு எம்ப்ளாயராக இருந்தாலும் ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கும்போது அதற்கு ஒரு போட்டியை வைத்து தானே வேலைக்கு சேர்த்துவோம். போட்டி என்றாலே கம்பேரிசனும் வந்துவிடும். அதனால் போட்டியை கண்டு பயப்படாமல் நம்மளையும் பிறரோடு கம்பேர் பண்ணாலும் சிறப்பாக செய்வோம்னு நம்பிக்கையோட பிளேஸ்மெண்ட்ஸை அப்ரோச் பண்ணணும். குடும்ப எதிர்பார்ப்புகள், பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரின் அதிக எதிர்பார்ப்புகள். என் பையன் ஜோஹோவில் பிளேஸ் ஆகிட்டான், என்னோடய பொண்ணு விப்ரோவில் பிளேஸ் ஆகிட்டா அப்படின்னு 4 பேர் சொல்லும்பொழுது நம்ம பையன் பிளேஸ் ஆகிட்டான்னு சொல்ல ஆசைப்படுவாங்க இல்லையா? நாம் தான் அவங்களுக்கு அந்த பெருமையை தேடித்தரணும். அவங்க புரிந்து கொள்கிற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் பிளேஸ் ஆகியும் காட்டணும். அதற்கு உண்டான முயற்சியிலையும் ஈடுபடணும். அடுத்தது ஜாப் மார்க்கெட்டில் உள்ள அன்சர்டனிட்டி. தனியார் வேலைகள் உறுதியற்றவை, அரசு வேலைகள் கடினமாக உள்ளன. ப்ரைவேட் IT companies அதிகமாக சேலரி தராங்க. அதனால உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ ஜாபை தேடலாம். அகடமிக் மற்றும் பிளேஸ்மெண்ட் ப்ரெஷர். பிளேஸ்மெண்ட் பயிற்சியை எடுத்தால் தான் உங்களுக்கு அதற்கு உண்டான தெளிவு கிடைக்கும். ஈஸியாக ஜாப் மார்க்கெட்டில் வேலை கிடைப்பதற்கான பயிற்சி அது. அதனால் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கை ப்ரெஷராக நினைக்கக்கூடாது. இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி கடைசி ஆண்டு வந்துட்டோம், அதனால் அகடமிக்ஸை ஒரு ப்ரெஷராக நினைக்கக்கூடாது. அதில் தேர்ச்சி அடைந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு கிராஜுவேட், அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வேலை கிடைக்கும். நம்ம கனவு மட்டுமல்ல, நம்ம மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நம் பெற்றோர், உற்றார், உறவினர், ஆசிரியர்கள் மற்றும் வெல்விஷர்ஸ் எல்லாரோட கனவும் நனவாகும். அதனால் அதற்கு உரிய பயிற்சி நேரம் ஜாஸ்தியாக இருந்தாலும் அதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கக்கூடாது. மன அழுத்தத்தை குறைக்கும் 5 எளிய வழிகள். முதலாவது, தியானம் மற்றும் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. தினமும் 5லேருந்து 10 நிமிஷம் வரை தியானம் செய்யுங்கள். மூச்சை ஆழமாக எடுத்து விடுங்கள். இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். உதாரணமாக, ரம்யா தினமும் காலை எழுந்ததும் 10 நிமிடங்கள் தியானம் செய்தாள். இதனால் அவளது பதட்டம் மிகவும் குறைந்தது. இரண்டாவது, உங்கள் உணர்வுகளை பகிருங்கள். உங்கள் மனதில் இருக்கும் பதட்டம், அச்சம், குழப்பம் ஆகியவற்றை நெருங்கிய நண்பர், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அல்லது கவுன்சிலர்ஸ் உடன் பகிருங்கள். பேசுவதன் மூலம் மனம் அமைதியாகும். நேர்மறை சிந்தனை பயிற்சி. தினமும் உங்கள் திறமைகள், சிறப்புகள் இவற்றை பற்றி நினைத்து கொள்ளுங்கள். நான் முயற்சி செய்கிறேன், நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். இது உங்கள் மனதை உற்சாகப்படுத்தும். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு. தினமும் குறைந்தது 30 நிமிஷம் நடைப்பயிற்சி, யோகா அல்லது உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான உணவு உண்ணுங்கள். உடல் நலம், மனநலத்திற்கு இது மிகவும் உதவும். திட்டமிட்டு வேலை செய்யுங்கள். Placement training, placement interviews, academic exams கான பயிற்சிகளை அதற்குண்டான ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு ஒரு பிளான் போடுங்க. சின்ன சின்ன கோல்ஸை செட் பண்ணி அவற்றை ஒவ்வொன்றாக அச்சீவ் செய்வதன் மூலம் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆனந்த் தன் தினசரி பணிகளை திட்டமிட்டு செய்தான். இதனால் அவன் மன அழுத்தம் மிகவும் குறைந்தது. உங்கள் குடும்பத்துடன் உரையாடுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்களுடன் உங்கள் உணர்வுகளை, அதாவது ஃபீலிங்ஸை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் முயற்சிகளை அவர்களுக்கு புரிய வையுங்கள். புரியவில்லை என்றால் அவர்களுக்கு அவகாசம் கொடுங்கள். உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க பெரிதும் உதவும். கடினமான நேரங்கள் நிரந்தரம் அல்ல. அதாவது ஹார்ட் டைம்ஸ் என்பது பர்மனெண்ட் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருடைய வாழ்க்கையிலும் கடினமான காலங்கள் வரும். ஆனால் அவை நிரந்தரம் அல்ல. உங்கள் முயற்சி, உறுதி, மனநிலை உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும். தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கமாக பார்க்க வேண்டும். Last but not the least, நீங்கள் தனிமையில் இல்லை. You are not alone. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேக்கல்ட்டி, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களுடன் இருக்கிறார்கள். மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் என்பது ஒரு இயல்பான உணர்வு தான். அதை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளுக்காக இன்று ஒரு சிறிய முயற்சி செய்யுங்கள். நாளை அது பெரிய வெற்றியாக மாறும். நன்றி. உங்கள் பயணம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு உங்கள் முயற்சியை தொடருங்கள். வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி.